7ஆம் தேதி நவம்பர் மாதம் 7ஆம் தேதி வரவு செலவு திட்டம் வருது. வரவு செலவு திட்டத்தில் விசேஷமாக அரசு ஆசிரியர் அதிபர்கள் சம்பள முரண்பாடுல அடுத்த 3-2 பங்கு வழங்குறது சம்பந்தமாக அவங்களோட நிலைப்பாடு உறுதியாக சொல்ல வேண்டும். அதை எங்களுக்கு வழங்க வேண்டும். 2024ஆம் ஆண்டு நாங்கள் எல்லாரும் போராடினது வந்து அந்த 3-2 வென்றெடுக்கிறதுக்கு இதுவரைக்கும் அது சம்பந்தமாக அரசு ஒன்றும் சொல்லி இல்லை. வரவு செலவு திட்டத்தில் இது சம்பந்தமாக பேச வேண்டும். அதோடு மாணவர்கள் எங்களுக்கு தெரியும் கல்விக்கான வாங்குற பொருட்களோட வேட் அதிகரிப்ப நீக்கிறேன்னு சொல்லி வந்த அரசாங்கம் இந்த பட்ஜெட்ல அதை கூட அதை இல்லாம ஆக்கணும். வேட் வரியை இல்லாம ஆக்கி பாடசாலைகளுக்கு இருக்கிற பொருட்கள் வாங்குற அந்த அதுக்கான விலையை குறைக்கிறதுக்கு அரசு செயல்பட வேண்டும். அதோடு எங்களுக்கு தெரியும் ஆசிரியர் அதிபர்கள் பிரச்சனைகள் இருக்காங்க. விசேஷமாக அதிபர் சேவையில் பல கொடுப்பனவுகள் சம்பந்தமாக பிரச்சனை இருக்குது. இதுகளுக்கு ஒன்றும் பதிலளிச்சு இல்லை. விசேஷமாக ஆசிரியர் அதிபர்களோட பதவி உயர்வு சம்பந்தமாக பிரச்சனை இருக்குது, அதுக்கு பதிலளிச்சு இல்லை. பல பெற்றோர்களோட கல்வி சுமையை வந்து இன்னும் அதிகரிச்சிருக்குது. அதை குறைக்கிறதுக்கான ஒரு செயல்பாடும் இல்லை. இதுகளுக்கு இந்த வரவு செலவு திட்டத்தில் பதில் வேணும்.
ජාතික ජනබලවේග ආණ්ඩුව ප්‍රතිඥාවක්
எமது நாடு இறந்த நிலையிலிருந்து பல மடங்கு நாட்டை உயர்த்து காட்டுவோம் என தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வாக்குறுதி ஒன்றை வழங்கியிருந்தது. கடந்த காலங்களில் நாம் இந்த நாட்டை பொறுப்பேற்றுக் கொண்டதிலிருந்து நாட்டினதும் மக்களினதும் செலவுகளை பாரிய அளவில் குறைத்துள்ளோம். வருமானத்தை அதிகரித்துள்ளோம். முதலீட்டு வருமானத்தை அதிகரித்துள்ளோம். முதலீட்டாளர்களை அதிகரித்துள்ளோம். வரவு செலவு திட்டத்தில் துண்டு விழும் தொகை குறைந்துள்ளது. ஒரு நாளிலேயே இந்த நாட்டை மாற்றிவிட முடியும் என எதிர்க்கட்சிகள் கூறுகின்றனர். அவ்வாறு செய்ய முடியாது. நாங்கள் 5 வருடங்களுக்கு இந்த நாட்டை பொறுப்பேற்றுள்ளோம். இதில் வெறுமனே 11 மாதங்கள் மாத்திரமே கடந்துள்ளன. எனவே இனிவரும் காலங்களில் அடுத்தடுத்து மாற்றங்கள் இடம்பெறும். இலக்கை அடைவதிலிருந்து நாம் எப்போதும் பின்வாங்க மாட்டோம். இதை நாம் உங்களுக்கு தெளிவாக வலியுறுத்துகின்றோம்.
අවධාරණය කරන අපේ එක අඟලක්වත් අපි පිටිපස්සට තබන්නේ නැහැ කියන එක.